வணக்கம். இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை மீட்க வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம். இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை மீட்க வலியுறுத்தி அனைத்து விசைப்பலும் மீனவர் சங்க தலைவர் சேசு ராஜா தலைமையில் தங்கச்சி மடத்தில் மீனவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான மீனவர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பினர். இதுகுறித்து அனைத்து மீனவர் சங்க தலைவர் சேசுராஜ் கூறுகையில், இலங்கை கடற்படை அத்துமீறல்கள் தற்போது அதிகரித்து வருகிறது. மீன்பிடி தடைக்காலம் முடிந்து கடந்த ஜூன் பதினைந்துக்கு பின்னர் ராமேஸ்வரம் மீனவர்கள் ஐம்பது பேருடன் அவர்களது ஏழு விசைப்படகுகளையும் ஒரு நாட்டு படகையும் இலங்கை கடற்படையினர் பிடித்து சென்றுள்ளனர். உடனடியாக மத்திய மாநில அரசுகள் தலையிட்டு இந்த மீனவர்களையும் படகுகளையும் மீட்டு தர வேண்டும். அதேபோல தமிழக மீனவர்கள் மீன்பிடித்த பகுதியில் மீன்பிடிக்க விடாமல் தொந்தரவு செய்து வரும் இலங்கை கடற்படை அத்துமீறல்களை தடுத்து நிறுத்தி மீன்பிடிக்கும் உரிமையை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை மீன்பிடிக்க சென்று பிடிபட்டு தண்டனை கைதிகளாக சிறையில் உள்ள இருபத்தி நான்கு மீனவர்களை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தங்கச்சி மடத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளோம். இதனைத் தொடர்ந்து பதினைந்தாம் தேதி சுதந்திர தினத்தன்று உண்ணாவிரத போராட்டம். இதன் பின்னரும் மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் வரும் பத்தொன்பதாம் தேதி மீனவர்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றும் வரை ரயில் மறியல் போராட்டம் நடத்தப்படும் என்று கூறினார்.
மீட்டுக் கொடு, மீட்டுக் கொடு, மீட்டுக் கொடு, மீட்டுக் கொடு. மத்திய அரசு, மத்திய அரசு, பாரம்பரிய மீன் பிடிக்கும் உரிமையை மீட்டுக் கொடு, மீட்டுக் கொடு. இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு. மத்திய மாநில அரசுகளே, இலங்கையிலே மூழ்கிய, இலங்கையிலே சேதமடைந்த விசைப்படகு கணக்கில் சிறையிலே, மாத கணக்கில் சிறையிலே சித்திரவதையை அனுபவிக்கும் தண்டனை கைதிகளுக்கு, தண்டனை கைதிகளை, மீனவர்களையும் படகுகளையும் விசை படகுகள் நாட்டு படகையும் விடுவிக்கின்ற ஆர்ப்பாட்டம். மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, விடுவித்துக் கொடு, விடுவித்துக் கொடு. மீனவர்களை விடுவித்துக் கொடு, மீனவர்களை விடுவித்துக் கொடு, கொடு, மீட்டுக் கொடு, மீட்டுக் கொடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மத்திய அரசை கண்டிக்கின்றோம். இலங்கை அரசோடு துணை இலங்கை அரசோடு துணை போகும் மத்திய அரசை கண்டிக்கின்றோம். மீனவரை அழிக்கும் இலங்கை அரசு, இலங்கை அரசு, இந்திய அரசு உனக்கு நட்பு நாடா, நட்பு நாடா.